எனக்கு அன்பான இளம் உள்ளங்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு கடமையை கொடுத்திருக்கிறார். அதை செய்ய நீங்கள் முற்படும் பொழுது அந்த கடமையை செய்வதற்கு எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அங்கு செல்ல உங்களை அர்ப்பணம் செய்யும் பொழுது நீங்கள் வெற்றி வீரர்களாய் மாற முடியும், ஜெயிக்க முடியும், ஜொலிக்க முடியும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக அதை விடுத்து நீங்கள் ஒருவேளை வேறு காரியத்திலே லயித்து போய்விடுவீர்கள் என்றால் உங்கள் வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஓட்டத்திலே நீங்கள் தொடர்ந்து ஓட மறுப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாய் மாறிவிடும். 2 சாமுவேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோடே கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரரை அழிக்கவும் ரப்பாவை முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான இளமுள்ளங்களே, பாருங்கள், இந்த வேத பகுதியிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அவன் மற்றவர்களை அனுப்புகிறான், ஆனால் தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் எருசலேமிலே இருந்து விடுகிறான். மறுபடி அங்கே பின்பதாக நீங்கள் தொடர்ந்து அதை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அதில் பல காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவன் அங்கே உப்பரிகையின் மேல் சுற்றி திரிகிறான். ஆகவே அங்கே பத்சேபாளை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அவன் அங்கே பாவம் செய்து விடுகிறான். பாவம் செய்து விடுவதனால் அவன் அப்படியே அந்த பத்சேபாளுடைய கணவன் உரியாவை கொன்று விடும்படியாய் திட்டம் தீட்டுகிறான். அது அவனுடைய வாழ்விலே ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது, குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. என கண்பானவர்களே, தாவீது செல்ல வேண்டிய இடம் போர்க்களம். ஆனால் அவன் செல்லாதபடி அவன் எருசலேமிலே தங்கி விட்டதின் நிமித்தம் பாருங்கள் நடைபெறுகிற காரியம் என்ன? அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இன்றைக்கு அநேகர் தன்னுடைய படிப்பை அவர்கள் சீரழித்து விடுகிறார்கள். பாருங்கள், பெற்றோர்கள் பலவித எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் பலவித எதிர்பார்ப்புகளோடும் தன்னுடைய திராணிக்கு மிஞ்சி அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் படித்து முன்னேற வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு அவர்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இன்னும் அதிகமாய் நேரத்தை செலவிட்டு உழைத்து எப்படியாவது என் பிள்ளை முன்னேற வேண்டும், இந்த சமுதாயத்திலே நல்லதொரு உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். அதையெல்லாம் அறிந்து கொண்ட பிறகும் அவர்களுடைய ஆசை அபிலாசைகளை நாம் நிறைவேற்ற முடியாமல் சென்று விடுகிறோம். காரணம் என்ன? நம்முடைய கடமையை சரியாக செய்யாமல் இருப்பது நிமித்தமாகவே.